ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். அந்த நெய் வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும், உருகிற வரைக்கும் பாத்திரத்தை அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை, ட்ரை கிரேப்ஸை வந்து போட்டு அதை வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அதையும் ரோஸ்ட் பண்ணி அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். இந்த ரெண்டையும் எடுத்து வச்ச அதுக்கப்புறம் அதே நெய்யில் வந்து நான் 1 டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதை போட்டு அதை வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த ரவையை இந்த மாதிரி வறுத்துட்டா நம்மளுக்கு வந்து கெட்டிப்படாது. அதுக்கப்புறம் இதை ஒரு எடுத்து வச்சுட்டு நான் ஒரு கப்புக்கு வந்து 2.5 கப்பு தண்ணி, இந்த டம்ளரில் வந்து நான் 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன். நான் 2.5 டம்ளர் தண்ணி வந்து பாயில் பண்ணிக்கிறேன். இதை வந்து சூடு பண்ணி இந்த தண்ணியை வந்து அதுக்கப்புறம் தான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் ஊற்றி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து கட்டி இல்லாமல் கிளறி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கரண்டியை வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் நான் கலர் பொடி வந்து யூஸ் பண்ணலை, அதுக்கு பதிலாக கொஞ்சம் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கலர் பொடி கூட யூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். அதை வந்து கிளறி ஃபுல் ஊற்றி அது நல்லா கிளறிக்கிங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஜீனி எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நம்ம ஜீனி போட்டனே வந்து லைட்டாக மெல்ட் ஆகி தண்ணி பதத்தில் வந்து அது வரும். அந்த பதத்தில் வரும்போது நான் ஒரு 3 ஏலக்காவை தட்டி அது கூட ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் இல்லைன்னா ஜீனியை போட்டு அரைச்சி வச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் தட்டி கூட போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருந்த முந்திரி, கிஷ்மிஸ் அதையும் இது கூட போட்டு நம்ம ஆட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஃபைனலாக இன்னும் ஒரு 2 ஸ்பூனு ஆயில் வந்து ஊற்றி நல்லா கிளறி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டா அது வந்து வேகமாக கட்டிப்படாது.